ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த பதிவு என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சாதி வெறியங்களுக்கு, சமயத்தில் இருக்கும் சாதி வெறி பிடிச்ச சாக்கடைகளுக்காகத்தான் இந்த பதிவு. வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. ஒருதன் சைவ சமய தீட்சை பெற்று ருத்ராக்கம் அடைஞ்சு திருநூறு பூசி கொண்டிருக்கிற ஒருவனை சாதி சொல்லி பேசினால், சாதி சொல்லி அவனை நிந்திப்பீர்களாக இருந்தால், நீங்கள் பிரம்மாவினுடைய நாட்கணக்கின்படி பதினைந்து நாட்கள் நரகத்திலிடப்படுவீர்கள். அதனை போல் அதற்கு மேலான சிவதீக்கை, அதாவது விசேட தீக்கை பெற்ற, சிறப்பு தீக்கை பெற்ற ஒருவர் ஒருவரை வந்து நீங்கள் சாதி சொல்லி திட்டுவீர்களாக இருந்தால், நீங்கள் விஷ்ணுவினுடைய நாட்கணக்கின்படி ஐந்து நாட்கள் நரகத்திலிடப்படுவீர்கள். அதனை போல் அதுக்கு மேலான நிர்வாண தீக்கையை பெற்ற ஒருவனை வந்து நீங்கள் சாதி சொல்லி திட்டுவீர்களாக இருந்தால், நீங்கள் உருத்திரனுடைய நாட்கணக்கின்படி மூன்று நாட்கள் நரகத்தில் இடப்படுவீர்கள். அதனை விட சைவாசாரியார், அதாவது வந்து சிவாச்சாரியார் எனப்படுபவர் அல்லது ஒரு பீடாதிபதியாகவோ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவரை சாதி சொல்லி திட்டுவீர்களாக இருந்தால், நீங்கள் சதாசிவனுடைய கணக்கின்படி மூன்று ஆண்டு காலம் நரகில் இடப்படுவீர்கள். இதை நான் கூறவில்லை, சைவ பூஷணம் என்னும் நூல் தெளிவாக கூறுகின்றது. உப ஆகமத்தினுடைய சான்றை காட்டி அந்த நூல் கூறுகின்றது. இது இப்படி இருக்க, சைவ சமயத்திலேயே குருவண்டு வந்து குந்தி கொண்டிருக்கும் சில குறைகள், குறைகள் தானே, குருவென்று சொன்னால் நிறைவாக இருக்கும். சில குறைகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒருவனை பிறப்பால சூத்திரன் அது இதுன்னு சொல்லி சொல்லுது. நினைச்சு பாருங்கோ, ஒருவன் அதாவது இந்த படிமுறையிலேயே தீக்கை பெற்று வாரான். சைவ சமய தீட்சை பெற்ற ஒருவனை வந்து நீங்கள் பேசினால் பிரமாண்ட நாட்கணக்கு. அதே மாதிரி அதுக்கு மேலான தீக்கை, சிவதீக்கை, சிறப்பு தீக்கை பெற்றிருந்தால் உங்களுக்கு அதை விட மேலான விஷ்ணுவினுடைய நாட்கணக்கின்படி உங்களுக்கு நரகிலிடப்படுவீர்கள். அதுக்கு மேலான நிர்வாண தீக்கை பெற்றவரை நீங்கள் திட்டினால் நீங்கள் உருத்திரனுடைய நாட்களுக்கின்படி நீங்கள் நரகிலிடப்படுவீர்கள். அதனை தாண்டி ஆச்சாரியார் அபிஷேகம் எடுத்த ஒருவரை நீங்கள் திட்டினால் மூன்று ஆண்டு காலம் நீங்கள் நரகிலிடப்படுவீர்கள் சதாசிவனுடைய நாட்கணக்கின்படி. இந்த நாட்கள் எவ்வாறு, எவ்வளவு காலம், எத்தனை உகம் என்றதை வந்து நீங்கள் தான் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை அடுத்து இது ஒரு தீக்கி எடுத்தவனையே ஒருதன் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது, நீங்கள் ஆச்சாரியார் அபிஷேகம் எடுத்த குருவென்று சொல்லி போட்டு நீங்கள் அடுத்தவனை சாதி சொல்லியோ அல்லது அவனுடைய குலம் சொல்லியோ அது சொல்லி இது சொல்லி கேவலமாக கதைக்கிறீங்களே, நீங்கள் எல்லாம் எவ்வளவு காலத்து நரகத்தில் நீங்கள் எல்லாம் அழுந்தி பிழைக்க போறீங்கன்றதை சிவபெருமான் தான் உங்களுக்கு உணர்த்துவார். பொய்யாயின எல்லாம் பொய்யகளை வந்தருளி இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் நமச்சிவாய.